ஆ
சாரப்பாம்புக்கு படம் எடுக்காது, நல்ல பாம்புக்கு படம் எடுக்கும்.
ஆ ஆ
அந்த சார அளவுக்கு படம் எடுக்காம இது மட்டும் படம் எடுத்துக்கிட்டு ரெண்டு மின்னுக்கும் சண்டை போடுறதோ பொட்டல்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள்
போகிற போக்கில் வா வாழை கொண்டு அடிச்சுட்டு போவோம்.
அது பெரு வால் நீளமாக இருக்குல்ல,
அதில் நாங்கள் வாழத்தை அதுக்குள்ளே இருந்தவங்க.
அதான் அதான் வால் வால் இப்படி பெருசாக இருக்கலாம், அடிச்சுட்டு போகும்.
எந்திரிக்க சொல்லு, எந்திரிக்க சொல்லு, அடிச்சுட்டு போகும்.
எந்திரிக்க சொல்லுமாங்களா? ஆ
இது விளையாடுங்க.
வாழத்தை
வணக்கம், நான் உங்கள் snake saga. ஸோ ஒரு அருமையான ஒரு விழிப்புணர்வு வீடியோ உங்களுக்காக. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நல்ல பாம்பு இருந்தால் சாரப்பாம்பு இருக்கும், சாரப்பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும். அதாவது இரண்டுமே வந்து ஒரே இடத்துல இந்த பாம்புக்கு தஞ்சம் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையாக பொய்யான்னு பார்க்கலாம். அதுவும் சாரப்பாம்பு நல்ல பாம்பு இனம் சேருமா? அதாவது அப்படி சொன்னால் சொல்கிறாங்க அப்படின்னா, சாரப்பாம்பு ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நல்ல பாம்பு அதை தேடி வரும். இரண்டு பாம்பு நல்ல பாம்பு சாரப்பாம்பு தான் இனம் இணை சேரும், இணை சேரு ரெண்டுமே வந்து முட்டையிடும் குட்டி போடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மையாக பொய்யான்னா பார்க்கலாம். ஸோ ஒரு அருமையான விழிப்புணர்வு வீடியோ, இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த சாரப்பாம்பு வந்து பகலில் வரும், நல்ல பாம்பு நைட்டில் வரும்.
ம்
அது அது நைட்டு
எல்லாம் சொல்லுவாங்க நல்ல பாம்பு இருந்தால் சாரப்பாம்பு இருக்கும், சாரப்பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களே சொல்கிறீங்க.
அது அதுதான் நாங்களும் சொல்றோம்ப்பா.
ரெண்டும் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
சரி,
அதாவது நல்ல பாம்பு இனம் வேற, சாரப்பாம்பு இனம் வேற.
இனம் அதாவது இனம் சரி இருக்கிறது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கு.
ஆ எல்லா பாம்பும் ஒரே இடத்துல இருக்கும், வெவ்வேறு இடத்துல இருக்கும் இருக்கும்.
ஆ அதான் அதைத்தான் சொல்றேன்.
அதுக்காக சாரப்பாம்பு வந்தால் ஆ
இனம் வேற, அது நீங்க சொல்ற ரைட்டு.
அது
இது
ஆ
ரெண்டுமே இவ்வளோ தூரத்துக்கு எடுத்து ரெண்டுமே இப்படி ஆடுதுல ரெண்டுமே.
ஏன்னா இது ஏன்னா ஆனா அது ரெண்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படி ஆடுறது வந்து ரெண்டுமே சாரப்பாம்பு தான் ஆடும். நல்ல பாம்பு சாரப்பாம்பு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ
நல்ல சாரப்பாம்புக்கு படம் எடுக்காது, நல்ல பாம்புக்கு படம் எடுக்கும்.
ஆ ஆ
அந்த சார அளவுக்கு படம் எடுக்காம இது மட்டும் படம் எடுத்துக்கிட்டு ரெண்டு மின்னுக்கும் சண்டை போடுறதோ பொட்டல்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் கருப்பாக இருக்குல்லம்மா,
பார்ப்போம்.
அதுதான் சார ஒரு மாதிரி இந்த
அதான்
மஞ்சளா இருக்கும் சார.
நேரத்துல வரணுமா அந்த இதுல இது
சாரப்பாம்பு. அதாவது கருப்புலையும் இருக்குது, மஞ்சள் இருக்குது, ரெண்டு கலர்லேயும் சாரப்பாம்பு இருக்குது.
கருப்பு
இந்த எடுத்து காமிக்க, இந்த பாம்பு சா காமிக்க பார்க்குறீங்களா? இது கருப்பு கலர் தான் இருக்கும், பார்க்க நல்ல பாம்பு மாதிரி தான் இருக்கும். இந்த பாம்பு தான் பின்னி ஆடுறது.
கட்டுப்படிய வேற இருக்கு, கட்டுப்படிய வேற இருக்கு.
எதுங்களா? கட்டு வரி இருக்குது, நல்ல பாம்பு இருக்குது, கண்ணாடி வரி இருக்குது. அதெல்லாம் வந்து நைட்டு வரும், பகலில் இந்த சாரப்பாம்பு மட்டும்தான் வரும்.
தெரியும்.
சரிங்களா? ஆனால் நீங்கள் பொட்டலில் பின்னு பின்னி பா விளையாடுறத பார்த்துருக்கீங்களா? அது வந்து ரெண்டுமே சாரப்பாம்பு தான். ஒன்று மஞ்சள் கருஞ்சாரையும் மஞ்சள் சாரையும் ஆடும்.
அப்ப நல்ல ஊச்சி
நல்ல பூச்சி நல்ல பூச்சி தான் ஆடும். அது வந்து நைட்டு தான் ஆடும், பகலில் ஆடாது.
இல்ல, நல்ல ஊச்சி சாரையும் தானே ஆடுது.
இல்லப்பா, பகல்ல இல்லப்பா.
அது நீங்கள் அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் வந்து அந்த இனம் சேர்றது வந்து சாரப்பாம்பு சாரப்பாம்பு தான் சேரும், நல்ல பாம்பு நல்ல பாம்பு தான் சேரும்.
பார்த்தவங்க போ தீயாச்சுக்கு இருப்ப அது போகிற வா வாழை கொண்டு
வாழ்த்து அடிச்சுட்டு
அது பெரு வால் நீளமாக இருக்குல்ல,
அடிச்சுட்டு போகுங்க. அதுக்குள்ளே இருந்தவங்க
அதான் அதான் வால் வால் இப்படி பெருசாக இருக்கலாம், அடிச்சுட்டு போகும்.
எந்திரிக்க சொல்லு, எந்திரிக்க சொல்லு, அடிச்சுட்டு போகும்.
எந்திரிச்சு சொல்லுமாங்களா? ஆ
இது விளையாண்டுக்கிட்டு வெளியே கூடி உள்ள வந்துருக்குமா?
வாக்கில் இருந்தது இந்த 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 ஓடைக்குள்ளதே, இந்த இந்த ஓடையிலதே
ஆ.
ஆ பாம்பு இருக்குது.
தர மேல
ஆ ஆ
நம்ம இந்த வெயில்
இருக்கியா?
குடியிருக்கோம்.
டயம் வெயில் டயம்ல வெயில் டயத்துல
அது போற
பாம்பு
ஓடி வரும்.
ஒரு
ஆ ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு இருந்துச்சு, பிடிக்க வந்தேன். பிடிச்சா பிடிச்சி
வீட்டுக்குள்ள இருக்குன்னா
ஆ.
அத்தை இந்த பிள்ளை கத்துற கத்துற பிள்ளை கீழே விழுந்துட்டாக்கு அப்படின்னு
கூட்டு இருக்கு இருக்கு.
நானும் உள்ளதானே கிடந்தேன்,
என் பேசிக்கிட்டு இருந்தவன்
நான் இங்கே அந்த டிவி
தெரியலையே.
பாம்பு பாம்பு பாம்புன்னு சொல்லுவேன்.
பார்த்துட்டு இந்த வெயிலுக்கு கிளம்பும், இந்த மண்ணு சூடு இருக்கு.
இது
வெயில் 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 தாக்கம் இல்லாமல் அப்படியே நிழலுக்கு தேடி வர்றது
இது உயிரோட கிடக்கா?
இன்னும் இதுக்குள்ளேயே இருக்கும் உள்ள
இருக்கும். இன்னும் மற்ற பாம்பு இருக்கும், ஒரே இடத்துல நிறையா பாம்பு இருக்கும். ஒரு பாம்பு இல்லை, எல்லா பாம்பும் இருக்கும். புதர் செடியை அந்த புதர் புல் செடியெல்லாம் அழிக்க அழிக்க வந்து பாம்பு வீட்டு பக்கம் தான் வரும்.
ஆ
ஆமாம், அது எடுக்க இடம் இல்லாமல் வருதுல்ல.
வேக வைக்க வேக
வெயில் என்ன வெயில்?
இதுலயே போயிருக்கு.
வைக்க
ம், அது இதுலேயே உள்ளே போயிருக்கு.
பேத்தி பிடிச்சதுல அப்படி
இந்த பிள்ளை
எங்களுக்கு
கிடக்கு.
பார்த்துட்டு கத்துறா கத்த பார்த்தேன்.
தெரியுது இல்லையா? நாங்க நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
ஆமா,
இதுக்கும் அதுக்கும் போக வர இருக்கு.
அவ பாம்புன்னு தெரிஞ்சுதுங்க.
என்ன சொல்லுது? எத்தனையா போச்சு நான் பார்த்து.
நல்ல வேலைக்கு என்ன இது சாரப்பாம்பு ரைட்டு வேற பா
சாமி போட்டா போய் போய் உள்ள போய் நுழைஞ்சுக்கு நீங்க இல்லை முன்னாடி
அந்த ஸ்டாண்டு முன்னாடி டிவி ஸ்டாண்டு அந்த ஃபோட்டோ வச்சுருக்காங்கல்ல, அதில் அதில் போய் படுத்துக்கிருந்துச்சு.
அதில் இப்போ கீழே உத்து பார்த்தேன், நான் கையை ஊட்டிக்கிட்டேன்
அதில் ஏறி மேலே சுற்றிக்கிருந்துச்சு. ஆ
இப்படி போன் போட்டா வந்துருவாங்களா?
பார்த்தேன்.
ஃபோன் அடித்தா வந்துடுவான்.
கையை வச்சுக்கிட்டே
உங்க நம்பர்
ஆமாம்,
இருக்குங்க அங்கன.
இருக்கா?
அதெல்லாம் இது ஒன்றும் செய்யாது.
இருக்கு இருக்கு. அது வந்தால் கூப்பிடுங்க, வந்துடுறேன்.
அது ஒன்று அது
காய்ச்சி பிடிச்சுன்னா
சாந்தாட்ட இருக்காக்கும்.
அதுக்குன்னு அவங்க ம மயக்கப்பட்டு ஒதுங்கிடுவாங்க. அரண்டல் வரணும்னு பார்த்தா
பாபா கத்துனா
நீங்கள் தூரமாக இருந்து பார்க்கும்போது இந்த கருஞ்சார பாம்பு தான் நல்ல பாம்பு மாதிரி தெரியுது உங்களுக்கு, சரியா?
அது பச்சை மஞ்சளா இருக்குல்ல, இந்த சட்டை கரை இருக்கா அந்த கலர்ல
மஞ்சளாக இருக்கிறது பெண் பாம்பு வரும், கருப்பாக இருக்கிறது ஆண் பாம்பு வரும்.
இதுலயே நல்லாவே தெரியும், நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும்.
ஆனால் சார பாம்பு சார பாம்பு தான் வந்து இந்த மாதிரி ஆடும்.
ஆனா அது சாரையா இருக்கும், திடீர்னு நல்ல பாம்பா இருக்கும்.
பகலில் பொட்டலில் ஆடுதுல, டான்ஸ் ஆடுதுல, அது இந்த பாம்பு தான் ஆடும்.
அப்படி மண்டையை விரிக்குது இல்ல, நான் அந்த மண்டையை விரிக்குது
நல்ல பாம்பு சார பாம்பு ஆடாது.
அதுதான் இந்த கலர் சொல்றேன்.
இல்ல.
கலரை பார்த்து சார பாம்புன்னு நினைச்சும் போயிடக்கூடாது.
கலரு கலர் நல்லா மாதிரியே இருக்கும். இந்த கலர் அதே மாதிரியே இருக்கும்.
ஆமா,
கலரை பார்த்து சார பாம்பு தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
சார பாம்பு பார்க்குறீங்களா? சார பாம்புக்கு தலை சிறுசாக இருக்கும்.
சரி ரைட்டு.
ரெண்டு இருக்கு, இது வேற அது வேற.
தாளை பாம்பு
தண்ணி சாரை அந்த பச்சை மஞ்சளா இருக்கிறது தண்ணியில அடக்கிற சாரை தான் இந்த வெளியே தண்ணி சாரைன்றது.
ஆ
அது
இல்லை இல்லை, அதாவது சார பாம்புலேயே கலர் நிறையா வித்தியாசம் வரும். ஆமாம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி கலர் வித்தியாசம் வரும்.
இந்த சட்டை கலரு கரை வச்சுக்க அந்த கலர்ல இருக்கும்.
பார்த்தீங்களா?
பார்த்தேன்ப்பா, போதும்ப்பா.
ஆ சரி.
அந்த பையன்.
ஸோ பார்த்தீங்களா, அதாவது ஒரு பாம்பு பிடிச்ச பிறகு மீண்டும் அது நீண்ட நேரம் நீண்ட மணி நேரம் வந்து இந்த வயதான பாட்டியம்மாவோட ரொம்ப நேரம் வந்து பேச்சு ஓடிக்கிருந்துச்சு. என்னடா வந்து இந்த அம்மா வந்து என்ன தான் சொன்னாலுமே வந்து நல்ல பாம்பு சாரப்பாம்பு தான் என்ன சேரும், நான் படம் எடுத்து ஆடுறத பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நம்ம வந்து தூரமாக நின்று பார்க்குறோம். அதாவது இரண்டு பாம்பு பின்னி பிணைந்து சண்டை போடும்போது, இணை அதாவது இணை சேரும்போது நம்ம தூரமாக வந்து பார்க்குறோம். அதாவது பகலில் மேக்சிமம் பகலில் வந்து இந்த மாதிரியே வந்து பாம்புகள் பின்னி ஆடுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே சாரை பாம்பாக தான் இருக்கும். சாரை பாம்பு சாரை பாம்பு தான் இணை சேரும், நல்ல பாம்பு நல்ல பாம்பு தான் இணை சேரும். ஆனால் வந்து இப்போ நம்ம வந்து நம்ம தூரமாக வந்து ஒரு சாரை பாம்பு வந்து அதாவது பின்னி பிறழும்போது நம்ம பார்த்து தூரமாக வந்து பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது என்னன்னா கருப்பாக இருக்கிறது நாகப்பாம்பு, மஞ்சளாக இருக்கிறது சாரைப்பாம்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நினைக்கிறோம். ஆனால் அந்த சாரைப்பாம்புலேயே வந்து வெவ்வேறு விதமான கலரில் வகைகள் இருக்குது. அதாவது கருப்பு நிறத்தில் இருக்குது, மஞ்சள் நிறத்தில் இருக்குது, பச்சை நிறத்தில் இருக்குது, கருப்பு கருப்பு கோடில் இருக்குது. ஸோ இந்தமாரி வெவ்வேறு விதத்தில் விதவிதமாக கலர்ஸில் அந்த பாம்புகள் இருக்குது. இந்த சாரை பாம்பில் நம்ம தூரமாக வந்து பார்த்தோன்னே கருப்பாக இருக்குது நல்ல பாம்பு, ஸோ மஞ்சளாக இருக்குது சாரை பாம்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று என்னடா, அதாவது கருப்பாக இருக்குது வந்து பெண் பாம்பு நல்ல பாம்பு, மஞ்சளாக இருக்குது ஆண் பாம்பு சாரை பாம்பு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது உண்மை அல்ல. இதாவது உண்மை என்னண்டா, கருப்பாக இருக்குது சாரை பாம்பும் மஞ்சளாக இருக்குது ரெண்டுமே சாரை பாம்பு தான். ஸோ சாரை பாம்பு சாரை பாம்பு தான் இணை சேரும், நல்ல பாம்பு நல்ல பாம்பு தான் இணை சேரும். ஏன்னா வந்து ஸோ நல்ல பாம்பு வந்து விஷம் உள்ளது, சாரை பாம்பு விஷமற்றது. ஸோ இரண்டு பாம்புமே வந்து இணை சேராது. ஸோ இனம் இனத்தோட சேரும். அதாவது ஒவ்வொரு பாம்பும் இணை இணையோட தான் இனம் சேரும். அதாவது நல்ல பாம்பாக இருக்கட்டும், சாரை பாம்பாக இருக்கட்டும், வெள்ளிக்குழு வாரையான், மண்ணுளி பாம்பு, கண்ணாடி விரியன், கட்டு விரியன், சுருட்டை விரியன், இந்தமாரி பாம்புகள்லாம் வந்து அனைத்து பாம்புகளும் கட்டு விரியன் கட்டு விரியன் இணை சேரும், நல்ல பாம்பு நல்ல பாம்பு இணை சேரும், சாரை பாம்பு சாரை பாம்பு சேரும், பச்சை பாம்பு பச்சை பாம்பு சேரும், மண்ணுளி பாம்பு மண்ணுளி பாம்பு, அதாவது இணை இணையோட தான் இனம் சேரும். ஸோ இதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் வந்து ஒரு இடத்துல பாம்புகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அதிகமான பாம்புகள் இருக்கும். சில பாம்புகள் இரவு நேரத்தில் நடமாடும், சில பாம்புகள் பகல் நேரத்தில் நடமாடும். ஆனால் ஒவ்வொரு ஒரே இடத்துல அதிகமான பாம்புகள் பதுங்கி இருக்கத்தான் செய்யும். அதாவது உணவை தேடி வருது. ஸோ இந்த மாதிரி பாம்புகள் ஒரே இடத்துல அதிகமான பாம்புகள் இருக்கும். இதுதான் உண்மையான நிலவரம். சாரை பாம்பு இருந்தால் வந்து நல்ல பாம்பு இருக்கும் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. ஸோ நல்ல பாம்பு சாரை பாம்பு தேடி வராது. ஸோ ஒரு அருமையான விழிப்புணர்வு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ஸோ ரொம்ப நன்றி. அந்த சே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பாம்புகள் பற்றி விழிப்புணர்வு தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம் அருமையான விழிப்புணர்வு வீடியோவில். நன்றி, வணக்கம்.